நில்றா.
அதே கால், அதே கால்.
கருப்பு கால்.
டேய்
ஓடாதடா, ஓடாதடா,
ஓடாத, நில்லு, ஓடாத.
நில்லு.
டேய் எங்களால ஓட முடியாது, ஓடாத. இதுக்குதான் நான் வலை கொண்டாடணும்னு நினைச்சேன். தப்பிச்சுட்டான் போல இருக்கே.
நீ நினைக்கிறது ஏரியா.
டேய் நில்லு, நில்லு, நில்லு.
நில்றா.
கண்ணை மூடி ஒரே அமுக்க அமைக்கிற.
அமுக்கு.
ஏ அமுகா.
நல்லா இருக்கு, நான் போறேன், நீங்க வாங்க. ஆத்தடி ஆத்து. வணக்கம் சார்.
அடி
சார், ஒரு AC வண்டியா கொண்டு வரக்கூடாதா
அடி செருப்பால உன் மூஞ்சி ஏசி கேக்குதா? உள்ள வா, முட்டி முட்டி சாத்துறேன். ஏய் வாங்கயா.
ப்ரமோஷன் விஷயம் நினைக்கிறேன்.
ஏயா அறிவு இருக்கையா?
எஸ் சார்.
ஒண்ணுதான் கேக்குறாரு.
Shut up. ஒரு அக்யூஸ்ட் படி சொன்னா நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிச்சிருக்கீங்களா?
சார், நான் அந்த ஆளை பிடிக்க சொன்னா இந்த ஆளை என்ன பிடிச்சி கீழே உள்ள தட்டிட்டான் சார்.
உங்க ரெண்டு பேரையும் சட்டை கழட்டி வீட்டுக்கு அனுப்புறேன். ஏங்க
சார் ஓடிட்டான் சார்.
கேட்ச் ஹிம், புடி.
நில்றா.
சார்? ஏன் இப்படி தலைவரிக்க ஓடுறாங்க சார்?
டேய் நீ கடை போன உனக்கு சேர்த்த போறாங்க.
சார், நான் இங்கதான் சார் இருந்தேன்.
கூப்பிடுறாங்களே, கூப்பிடுறானா?
கூப்பிடுறேன் சார். இருங்க சார், ஏன் கூப்பிடுறீங்க?
ஆ, என்ன இனிமையான whistle.
Yo constable, come on, follow me.
என்னது ரேஸ் கோர்ஸ்ல குதிரையை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறான் பரதேசி.
Moving.
என்ன இங்கிலீஷா? எத்தனை எழுத்து தெரியுமாடா?
நாலு சார்.
கிண்டலா? ஏறா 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 நாய ஏறா. ஏய் பின்னாடி வரியா?
சார் சார் இருங்க சார், குறுக்க வந்து உள்ள போயிரு சார்.
பின்னாடி போடா, பின்னாடி போடா, போடா.
சார் சார் சார், அடிக்காதீங்க சார், ஒடிஞ்ச காலு சார்.
கத்தாத, கத்துற குண்டு விடு.
ஐயோ
வண்டி ஏறியா.
யோ, ஏய்யா வண்டி என்ன வேடிக்கை?
என்னடா மூஞ்சில் முட்டுற?
சார் சார்,
யார கூப்பிட்ட?
உங்களை தான் சார்.
ஏய், மூஞ்சி முகரையும் பாரு, மான மரியாதை சூடு சுரணை எல்லாம் உதுத்து வந்து உட்கார்ந்துருக்கு. சாரு சோறுன்ற.
அது இல்லடா, அது இல்லண்ணே, உங்க மூஞ்சிய பார்த்தா ஏதோ பெரிய விஷயம் பண்ணிட்டு வந்த மாதிரி இருக்கு.
டேய், அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, மூஞ்சி அவ்வளவுதான். சத்தியம் பண்ணி சொல்றேன்டா, நான் உள்ள இருக்க வேண்டியவன்டா. எவன் கஷ்டப்படுறத பார்த்தாலும் என் மனசு பொறுக்காதடா. அப்படிப்பட்ட நான் ஒரு நாள் 10,000 ரூபாய பாக்கெட்ல இருந்து எடுத்து நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடு நீ சாப்பிடுன்னு சாப்பிட விட்டு ரசிக்கிறப்போ எதிர்பார்க்கவே இல்லப்பா. திடீர்னு நடு முதுகுல சூக்காலோட ஒரே மிதி, அங்க இருந்து இங்க வந்து விழுந்தேன். திரண்டு பார்த்தா உள்ள இருக்கேன்.
தப்பு, மாபெரும் தப்பு. இந்த சுதந்திர இந்தியால 10,000 ரூபாய் பாக்கெட்ல இருந்து எடுத்து செலவு பண்றதுக்கு உரிமை இல்லையா?
ஏன்டா கத்துற? எடுத்தது என் பாக்கெட்ல, இன்னொருத்தன் பாக்கெட்ல இருந்து எடுத்தேன்.
அண்ணே, அங்க பாருங்க, ஒரு தேவதை வருது.
எங்கன்னு பாக்குறீங்க?
அட ஒண்ணு சொல்ல முடியாது, கமர்றா.
அண்ணே என்னண்ணே தனி ஆடுது?
அட ஏன்டா உயிரை வாங்குற, ரசிக்க விடுறா.
சரி சரி
இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன், விடுறா.
அண்ணே வேணாண்ணே.
இதுக்கு மேல தாங்க முடியாதுடா.
ஆமா, நீங்க எங்க இங்க?
நானு இன்ஸ்பெக்டரா இருக்கேமா நானு.
அவரு?
அவனா நீ என்னடா இருந்துக்கிறா?
கான்ஸ்டபிள்.
கான்ஸ்டபிளா? சரி இருந்து போ. அவன் கான்ஸ்டபிள்மா.
ஆமா, உங்க கூட கொஞ்சம் தனியா பேசணுமே.
அம்மா பேசலாமா? பேசலாம். ஆனா அந்த பொட்டை ஏட்டி எடுத்துட்டு உள்ள இருக்கானே.
அந்த பொடி மட்டைய நான் பாத்துக்கிறேன், உள்ள வாங்க.
அம்மா செத்தண்டா சுவாமி, செத்தண்டா.
அண்ணா நான் போயிட்டு வரேன்.
பயவுல பக்கி அடிச்சனா வயசுல மூத்தவன். நான் உள்ள போய் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்த்துட்டு வெளியில வந்து கொண்ட சொல்ற வரைக்கும் இந்த இடத்தை விட்டு அசையப்படாத. அம்மா
ஏன் அதே நல்ல கிட்ட நான் தெரிஞ்சுட்டு வந்து உங்ககிட்ட சொல்லக்கூடாதா?
நான் தான்டா போவேன், நான் தான் போவேன்.
நான் தான் போவேன், நான் தான் போவேன்.
போடா போடா.
அப்பா
எங்க ஆளை காணா? அடிவாசம் உள்ள ரோசா நான் வந்து அணைக்கிற லேசா, பட்டு கண்ணத்துல பதித்த முத்துர போல தருது வேறசா, அடிவாசம் உள்ள ரோசா. ஆத்தா ஆத்தா ஆத்தா.
எழுந்துடா, எழுந்துடா.
பார்த்த மாதிரி இருக்க. ஐயோ,
ஆமா, யாருடா இங்க இன்ஸ்பெக்டர்?
நீங்க தான் இன்ஸ்பெக்டர்?
அப்போ வெளியே என்னமோ சொன்னியே.
அதுவா எங்க ஊர் பவளக்கொடி இந்த ஆறாத்துல இன்ஸ்பெக்டர் வேஷம் போட்டமா அதை சொன்னேன் நானு.
ஆமா, உன் கூட ஒரு கான்ஸ்டபிள் இருந்தானே, அவன் எங்க?
அந்த பிச்சைக்காரனாய் வெளியில தண்ணி ஊத்திக்கிட்டு இருக்குமா? அக்கா, அம்மா, ஊ
கண்ணடிப்பியா, லுக் விடுவியா, போட் குடுக்கறியா நீ? ரோட்ல போற பொண்ணுங்களை பார்த்து கண்ணடிக்கிறது, பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற பொண்ணுங்களை பார்த்து கையசைக்கிறது, ஸ்கூலுக்கு போற பொண்ணுங்களை பார்த்து சிரிக்கிறது, இந்த மாதிரி ஆளுகளை புடிச்சு உள்ள போறதுதான் எங்களை போலீஸா போட்டிருக்கு. நீ என்ன பார்த்தே சைட் அடிக்கிறியா? உன் முகரைக்கு சைட் ஒரு கேடா போச்சா? உன்னை எல்லாம் சும்மா விடக்கூடாது.
போலீஸ்ல தெரியாதுதா. இனி தாங்காதுதா, இனி தாங்காதுமா, இனி தாங்காதுமா, இனி தாங்க.
இப்ப அக்கா கேக்குதா உனக்கு? அடி விழுந்தது அக்கா ஆயிட்டனா நானு? எந்திரடா, ஒழுங்கா நில்லுடா. கேப்படுறா, கேப் எடுத்து குடுறா. அந்த வேஷ்டி எடு. முகத்தோட ஏன் முகத்துல உன் முகத்தை தலை சீவு.
சீப்பு இருக்காக்கா?
உன் முகரை சீப்பு வேற கேக்குதா? சீவுடா.
ஆளை காணாம.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, உள்ள போனதுதானா? எவ்வளவு நேரமா துடிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க மாட்டீங்களா?
குடுக்கறேன்டா, சந்தர்ப்பம் தானே. இந்த மாதிரி சந்தர்ப்பத்தை நீ பார்த்திருக்கவே மாட்டடா. இந்த சந்தோஷமான
என்னடாச்சு?
ஒண்ணு இல்ல, அங்க நடந்த அந்த இடத்தை சிந்திச்சு பார்த்து அது எங்கேயோ புடிக்குது. ஆனா இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான சந்தர்ப்பத்தை நீ அனுபவிச்சுன்னு வச்சுக்க, இந்த உலகத்திலே இருக்க மாட்டாடா நீ. இன்னொரு உலகத்துக்கே.
லா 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 லா.
முளைச்சு மூணெல்லாம் விழுல கான்ஸ்டபிளா சைட் அடிக்கிறதுக்கா?
ஐயோ அடிக்காதீங்கம்மா. அம்மா போலீஸ் அம்மா விட்டுருங்கம்மா. அம்மா ஐயோ வலிக்குதே.
ஏங்க அது கொஞ்சம் குடுக்குறீங்களா? அடுப்பு ஊதிட்டார.
ஏண்டா பொடி மட்டை, பார்த்தா புல்லாங்குழல் சைஸ் கூட இருக்க மாட்டே, நக்கலாடா பண்ற?
அண்ணா வளவளன்னு பேசாம பொத்திக்கு டீ போடுறீங்களா?
மாமா காசு யார் கொடுக்கறது?
அதான் மச்சான், இந்த தீக்கு ஜோசி இருக்குல்ல, அதுல பாத்துருவோம்.
போச்சுடா, இன்னைக்கும் தீக்குச்சி ஜோசியமா
கிழிஞ்சது போ.
நம்மள மாட்டி விட்டுறாத மாமு, பையில துட்டு இல்ல. மோகனு அவங்க அப்பாவோட அண்டர் வேற அறுத்து துட்டு எடுத்து வந்திருக்கான். அவன ஒரு அமுக்கு அமுக்கு.
அசத்திரம் பாரு. ஆண்டவா.
அண்ணன் எதுக்கு நான் அபோட்டன் ஆயிட்டாரு?
ரெடியா மாமா?
டேய் என்னடா இது தீக்குச்சி ஜோசியம், ஒரு இழவும் புரிய மாட்டேங்குதே.
டேய் மோகன், மாமு கையில 7 குச்சி இருக்கு.
சரி,
அந்த 7 குச்சில ஒரே ஒரு குச்சி மட்டும் மருந்து உடைச்சிருக்கு. மீதி 6 குச்சிலையும் மருந்து இருக்கு. எவன் ஒருத்தன் அந்த உடைச்ச குச்சியை எடுக்கிறானோ அவன் தான் டீக்கு காசு கொடுக்கணும்.
ஓகே.
மாமா அந்த மீதி 6 குச்சிலையும் மருந்து இருக்குல்ல மாமா?
மாப்பிள்ள சந்தேகப்பட்ட கையை பிரிச்சு பாரு.
என்னடா உத்தமண்டா நீ, உன்ன போய் சந்தேகப்படுவேனா நானு?
மாப்பிள்ள இப்ப ஃபர்ஸ்ட் யார் எடுக்கிறது?
முதல் குச்சி இந்த நம்ம மோகன் எடுப்பானே, நல்லா எடுப்பான் அவன்.
நானா? No problem.
எடுற.
அண்ணே எதுலயுமே மருந்து இல்லையாண்ணே?
இங்கு கூடியிருக்கும் புறநானூற்று பரம்பரையில் வந்த வீர பொதுமக்களே, இங்கு நடக்க இருக்கும் மாபெரும் மல்யுத்த கபாடி போட்டியில் நமது பொன்வயல் கிராமத்து அணியினரும் பொள்ளாச்சி அணியினரும் மிகுந்த வீர ஆவேசத்துடன் மோத இருக்கிறார்கள்.
கபாடி போட்டேனே.
அனைத்து மாவட்ட கபாடி போட்டியிலும்
காளியாப்பட்டி கந்தசாமி பேரன் விபூதி வீராசாமி 11 ரூபா மொய்.
டேய், இது என்ன கல்யாணமா கருமாதியா? ஏன்டா மைக்குன்னா மொய் தானா? இது கபடி போட்டுடா. எனக்கே 6 மாதம் கழிச்சு தான் மைக் கிடைச்சிருக்கு. டேய், இவெல்லாம் கரெக்ட் பண்றான்.
குறுக்க புந்துட்டானே.
உச்சாராரு, நீ போ, எங்க வளர்ச்சி நிதியில சேர்த்துக்கிறேன். எதிரணினை புறமுதுகு காட்டி ஓடச் செய்வோம் என்பதை இனவெடுத்த தோள்களை கொண்ட எங்கள் பொன்வயல் வீரர்கள் மீது வைத்துள்ள அசைக்க முடியாத நம்பிக்கையால் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இவனை பிடிச்சு விடுறதுக்கு ரெண்டு ஆளா? கொஞ்சம் அழுத்தி பிடிச்சா கை கால் தனியா வந்துரும்.
என்ன ஏமா மறைக்கிற? அங்க பாரு உன் மாமனை.
ஐயோ அண்ணி,
அரை டிக்கெட்லாம் எழுந்துருங்கடா. டேய்
வந்துடுச்சுங்க வானர கூட்டம்.
பொண்ணுங்களுக்கு நேரா உட்கார்ந்திருப்பீங்களே, அப்புறம் நாங்க எதுக்கு இருக்கோம்?
நமது வீரர்களின் பராக்கிரமத்தை தெரிந்து கொண்டு எதிர் அணியினர் வரவே இல்லை. ஏன் வரவே மாட்டார்கள்.
எங்க தலைவரு அவசரமா போயிட்டாரா? 6 பேருக்கு அவசரமா?
பொன்வயல் வீரர்கள் எங்கிருந்தாலும் உடனே களத்திற்கு வரவும். வெற்றி அல்லது வீர மரணம். என்னடா இந்த பொன்வயல் கிராமத்துக்கு வந்த சோதனை! இந்த குண்டர் கூட்டத்தை எதிர்த்து போரிட ஒருவரும் இல்லையே.
இது தாய பாஸ் கிடையாது, கபடி போட்டி. குண்டனுங்க நசுக்கிடுவானுங்க.
ஜெயிச்சு காமிச்சிட்டா?
ஜெயிச்சுட்டா முறை பொண்ணு தானே, முத்தம் கொடுப்பா.
மாப்பிள, இந்த தடியங்களை அமுக்குற அமுக்குல முத்தம் மொத்தமா வந்து சேரணும் உனக்கு. தூள் கிளப்பு. என்னடா?
ரைட். கபடி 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 கபடி.
ஜீவா தவிர 6 பேர் அவுட். ரைட்.
ரவுண்ட் கட்டுறா. புடிச்ச கை புடி. அப்படியே அப்படியே அப்படியே.
ஆமா கபடி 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 Kabaddi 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 kabaddi.